ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஆப்ஷன் ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதியும் பதினாறாம் தேதியும் நடக்க போகுது அப்படிங்கிறத ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் அதே மாதிரி ரிட்டன்ஷன் லிஸ்ட்டுமே வெளிவந்தாச்சு. இப்போ அடுத்ததாக எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி என்னென்னா, இந்த ஆப்ஷனை ரெண்டு நாளுமே நம்மளால் டிவியில் பார்க்க முடியுமா? மொபைலில் எப்படி பார்க்குறது? இந்த ஆப்ஷன் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், எத்தனை மணிக்கு முடியும்? பவன் ஷெராவத் அண்ட் நம்ம பர்தீப் நர்வால், மணிந்தர் சிங் மரண பிளேயர்ஸ்லாம் ஆப்ஷனுக்கு எப்போ வருவாங்க, எந்த கேட்டகரியை எப்போ ஏல விடுவாங்க, ரெண்டு நாள் நடக்க போகிற ஆப்ஷனில் என்ன மாதிரியான பிளேயர்ஸை எந்த டைமில் ஏல விடுவாங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். அண்ட் ஒரு பிளேயருக்கான பேஸ் அமௌண்ட் என்ன அப்படிங்கிற ஒட்டுமொத்த டீட்டெயிலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் அதுக்கு முன்னக்கூட்டி இந்த மாதிரி கபடி பற்றின அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோ கபடியை டெலிகாஸ்ட் பண்ணுற நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தான் இந்த ஆப்ஷனையும் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் அதே மாதிரி மொபைலில் நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் ஆப்லேயே நம்ம பார்த்துக்கலாம். Day one and day two இந்த ரெண்டு நாளையுமே நம்மளால் டிவியில் பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. டே ஒன்னை மட்டும்தான் நம்மளால் டிவியில் பார்க்க முடியும். A category and B category இந்த ரெண்டு கேட்டகரிக்கான பிளேயர்ஸுக்கான ஆப்ஷன் மட்டும்தான் டே ஒனில் நடக்கும். அதுவும் ஏழு மணிக்கு தான் நைட்டு ஸ்டார்ட் ஆகும். அது முடிகிறதுக்கு எப்படியும் பதினோரு மணி ஆயிரும். பட் இந்த ரெண்டு கேட்டகரிக்கான ஆப்ஷனை மட்டும்தான் அவங்க டிவிலையும் அவங்களோட ஓடிடி ஆப்பான ஹாட்ஸ்டார்லேயும் பார்க்க முடியும். டே டூவை நம்மளால் டிவிலையும் பார்க்க முடியாது அண்ட் ஹாட்ஸ்டார் ஆப்லேயுமே பார்க்க முடியாது. டே டூவில் C category and D category and அதே மாதிரி ஃபாரின் பிளேயர்ஸுக்கான ஆப்ஷனும் நடக்கும். அண்ட் இது போக கடைசி அன்சோல்டான பிளேயர்ஸ்லாம் திரும்ப ஏலம் விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி டே டூக்கான ஆப்ஷன் நடக்கும். இதை நம்ம எப்படி பார்க்குறதுன்னா, இதை நம்ம எப்படியும் பார்க்க முடியாது லைவாக. பட் இதை பற்றின அப்டேட்லாம் நம்ம உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ கபடியோட அஃபிஷியல் வெப்சைட் அண்ட் ப்ரோ கபடியோட ஆப்பில் இதை பற்றின டீட்டெயில் உடனுக்குடன் வரும். யார் எந்த டைமில் ஏலம் விடுவாங்க அப்படிங்கிறத அவங்க அதிலேயே கிளியராக டீட்டெயிலாக போடுவாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம சேனல்லையும் லைவ் செக்ஷன் அப்போ வருவோம். முன்னாடியே சொன்ன மாதிரி A category and B category இந்த ரெண்டு கேட்டகரியில் தான் முக்கியமான பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க. அதை நம்ம டிவியில் பார்த்துடலாம். பட் சி கேட்டகரிலையும் ஒரு சில முக்கியமான பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க. பட் அது டே டூவில் தான் நடக்கும், அதை நம்மளால் பார்க்க முடியாது. ஏ கேட்டகரி பிளேயர்ஸுக்கான பேஸ் அமௌண்ட் முப்பது லட்சம், பி கேட்டகரி பிளேயர்ஸ்க்கான பேஸ் அமௌண்ட் இருபது லட்சம் அண்ட் சி கேட்டகரிக்கு பதிமூணு லட்சம், டி கேட்டகரிக்கு பத்து லட்சம் அப்படிங்கிற மாதிரி ப்ரோ கபடி இவங்களுக்கான அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் ஒரு டீமுக்கு கொடுக்கப்படக்கூடிய தொகை அப்படிங்கிறது அஞ்சு கோடி. இந்த அஞ்சு கோடியை வச்சு தான் ஒரு டீம் அவங்களோட பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணணும். அண்ட் என்ஒய்பி சைனிங் பண்ணுற பிளேயர்ஸுக்கும் இதை வச்சு தான் செலவு பண்ணணும். அண்ட் இது போக மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டு தான் ஆப்ஷனில் அதை வச்சு பிளேயர்ஸை எடுக்க முடியும். இந்த டே டூக்கான ஆப்ஷன் எப்போ நடக்கும்னா காலையில் ஒம்பது மணி அப்படி இல்லைன்னா பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அஃபிஷியலான டைமிங் இன்னும் தெரியலை. டே ஒன் தான் ஏழு மணிக்கு நடக்கும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் டே டூ எப்படியும் ஒம்பது மணி இல்லை பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் இது முடிகிறதுக்கு சாயங்காலம் மூணு மணி, நாலு மணி, அஞ்சு மணி கூட ஆகலாம். ஸோ எப்படியும் கண்டிப்பாக நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலேயே ஆகிரும். அண்ட் அதே மாதிரி இந்த ஆப்ஷனில் எஃபிஎம் கார்டு அப்படிங்கிறதையும் ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். எஃபிஎம்னா என்னென்னா, லாஸ்ட் சீசன் நம்ம டீமில் ப்ளே பண்ண பிளேயர் இப்போ ஆப்ஷனுக்கு வந்திருக்காரு, நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். பட் ஆப்ஷனில் வேறு ஏதோ டீம் எடுத்துட்டாங்க. அவரை கம்மியான விலைக்கும் எடுக்கலாம், அதிகமான விலைக்கும் எடுக்கலாம். பட் எடுத்ததுக்கப்புறம் அந்த ஆப்ஷன் ஆப்ஷனர் அதாவது அங்கே ஏலம் விடுவார்ல, அவரு நம்ம பழைய டீம் கிட்டே கேட்பார், நீங்கள் இந்த பிளேயரை திரும்ப எடுக்கிறீங்களா, எஃபிஎம் கார்டை யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த பிளேயர் வேணும்னா நம்ம கார்டை யூஸ் பண்ணி அவர் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம அஜிங்கியா பவரை எடுத்துக்கலாம். அஜிங்கியா பவர் ஆப்ஷனுக்கு வராரு, பட்னா பைரேட்ஸ் டீம் அவர் எடுக்காங்கன்னா ஒரு முப்பது லட்சம் கொடுத்து எடுக்காங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட கேட்பாங்க, நீங்கள் முப்பது லட்சம் கொடுத்து அஜிங்க்யா பவார் எடுக்கீங்களான்னு. தமிழ் தலைவாஸ் டீம் விருப்பப்பட்டால் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டீமுக்கும் மினிமம் ரெண்டுலேருந்து மூணு எஃபிஎம் கார்டு வரைக்கும் கொடுப்பாங்க. பட் இந்த சீசனுக்கு எத்தனை அப்படிங்கிறது தெரியலை. அண்ட் ப்ரோ கபடியை பொறுத்த வரைக்கும் ஒரு டீமில் மினிமம் பதினெட்டு பிளேயர்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் இருபத்தஞ்சு பிளேயர்ஸ் வரைக்குமே ஒரு டீமில் பிளேயர்ஸ் எடுத்துக்கலாம். அதிகபட்சமாக இருபத்தஞ்சு பிளேயர் வரைக்குமே எடுக்கலாம். குறைஞ்சது பதினெட்டு பிளேயராவது ஒரு டீமில் இருக்கணும் அப்படிங்கிறது ப்ரோ கபடியோட ரூல்ஸ். அண்ட் அதே மாதிரி ஃபாரின் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு ஃபாரின் பிளேயர்ஸை எடுத்துக்கலாம் அந்த இருபத்தி அஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாடில். பட் ஸ்டார்டிங் செவனில் இறக்குறது ரெண்டு பேர் தான் இறக்க முடியும். ஸோ இது போக வேறு எதுவும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, thank you for வாட்சிங்.